விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 3 மணி நிலவரப்படி 64.44% வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். 1.52 லட்சம் வாக்காளர்கள் இதுவரை வாக்களித்திருக்கிறார்கள். மொத்தம் வாக்காளர்கள் அங்கு 2,37,000 பேரில் 1,52,000 வாக்காளர்கள் தற்போது வரை தங்களுடைய வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் 3 மணி நிலவரப்படி 64.44% வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் காத்திருக்கிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். கூடுதல் தகவல்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியதை அடுத்து, அதாவது இந்த தொகுதிக்கு உட்பட்ட 276 வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளன. அந்த வாக்குச்சாவடி மையங்கள்ல பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அதாவது 18 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் முதல் முதியோர்கள் வரை அனைவரும் வந்து ஆர்வமாக வந்து வாக்களித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது 3 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரைக்கும் 2,37,031 வாக்காளர்கள் உள்ளனர். அதுல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 3 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா 64.44% வாக்கானது பதிவாகியுள்ளது. அதாவது எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 1,52,731 வாக்காளர்கள் தங்களுடைய வாக்கை வந்து பதிவு செய்துள்ளனர். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்ப மாலை நேரம் என்பதனால் தொடர்ந்து இப்ப மக்கள் அதிக அளவுக்கு வந்து வாக்குச்சாவடியை தேடி வர தொடங்கி இருக்கிறனால இந்த வாக்கு சதவீதம் அதிகபட்சமாக ஒரு 85% வரும் வாக்கு பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.